கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. வந்தோடனே, என்னப்பா கார்த்தி, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது, இன்னமும் உங்கள் வீட்டில் இருக்கிற முக்கியமான நபர் சொந்த பந்தம் யாருமே வரமாட்டேங்கிறாங்க, உன்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்களாம் தொலைவாக இருப்பாங்க, இருப்பினும் இதெல்லாம் வேணாங்க, குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் சண்டை, யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா சொந்தக்காரங்களை விடு, உன்னோட பெற்றவங்கன்னு இருப்பாங்களே அம்மா அப்பான்னு, அவங்கள வர சொல்லணும்ல, ஏன் அவங்க வரமாட்டேங்கிறாங்க, அவங்கள வர சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்திக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. அந்த இடத்துல சரி மேடம் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போக பார்க்குறாங்க. உடனே சாமுண்டேஸ்வரி வந்து, என்னப்பா நான் என்னமோ மூணாவது மனுஷியை கூப்பிட்ற சொன்ன மாதிரி நீ வந்து யோசிச்சுட்டு இருக்க, உங்கள் அம்மாவை தானே கூப்பிட சொன்னேன், சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிற, சம்மந்திக்கிட்ட நானே வந்து ஃபோனில் பேசணும், கால் பண்ணி என்கிட்ட கொடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்திக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல, தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம கார்த்தி மாட்டுக்கும். சரி ஃபோன் அடித்து தரதை விட்டால் இப்போ வேறு வழி தெரியல, உங்கள் அம்மாவுக்கு தானே ஃபோன் பண்ண போகிற, நம்பர் என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, சம்மந்தி நான் சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறேன், உங்கள் பையனுக்கு ஏன் பொண்ணு கூடயே வந்து கல்யாணம் வந்து ஜாம் ஜாம்னு பண்ணி வச்சாச்சு, நீங்கள் வரல, அதுதான் எனக்கு குறையாக இருக்குது, பொண்ணையும் மாப்பிள்ளையும் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், உங்கள் மருமகளை நீங்கள் பார்க்க வேணாமா, என் வீட்டுக்கு நீங்கள் வரணும் இல்லை, வாங்கங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லைம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறப்ப, நான் உங்கள் வீட்டு மருமகளை பார்க்குறதுக்கு உங்களை வர சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லுங்கள் சங்கடமாக இருந்துச்சுன்னா நான் வேணால் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா? அச்சச்சோ என் வீட்டுக்கு வரணுன்னா பெரிய அரண்மனைக்குள்ளே வரணும், இப்போ நாங்கள் வேஷம் போட்டுட்டு இருக்கிறது எல்லாம் வந்து தெரிஞ்சிடும், அப்புறம் குடும்பத்தை சேர்க்க முடியாது, பகையெல்லாம் மறந்து தானே நம்ம எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும்னு யோசிச்சுட்ருக்கான் கார்த்தி, எங்கள் அப்பாலேருந்து எல்லோரும். இப்போ என்ன பண்ணுறது, வேணா சம்பந்தி நானே வந்துடுறேங்கிற மாதிரி அபிராமியை வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோனை வச்சோன்னே அம்மா என்ன சொல்லி சமாளிச்சாங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி கார்த்தியும், இன்னொரு பக்கம் நம்ம ராஜராஜன் இருக்காங்களே தங்கச்சி என்ன சொன்னான்னு தெரியலங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்க என்னோட தங்கச்சி அப்படின்னு சொன்னோன்னே, என்னது உங்கள் தங்கச்சியா, என்ன சொல்கிறீங்க, அவங்க எப்படி இருந்தாலும் என்னோடய வயசோட கொஞ்சம் கம்மியாக தானே இருப்பாங்க, அந்த உரிமையில தான் சொன்னேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அக்கா, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை, இப்போல்லாம் அந்த குடும்பத்தை வந்து கூப்பிடணும்னு அவசியமான சந்திரகலா கேட்டோன்னே, ஏய் சும்மானு இரு, பொண்ணு கல்யாணம் நடந்துச்சு பையனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அவங்கெல்லாம் முன்ன நின்று வரமாட்டாங்களா, நான் சொந்தக்காரங்களையா வந்து கூப்பிட்றேன், அவங்களும் தான் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்னன்னா வரமாட்டேங்கிறாங்க சம்மந்தியே. எனக்கு தெரிஞ்சு அவங்கள நம்ம வீட்லேயே வந்து தங்க வச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. கார்த்திக் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரில. கார்த்தி உங்கள் அம்மா வரப்போகிறாங்க, விருந்து ஏற்பாடெலாம் வந்து தடபுடலாக இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு இங்கே என்ன மரியாதை கிடைக்கிறதோ அதே மாதிரி தான் உங்கள் அம்மாவுக்கும் மரியாதை கிடைக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அபிராமி அம்மா வேற வரேங்கிறாங்க. இப்போ எப்படி வரப்போகிறாங்க? கோயிலில் ஆல்ரெடி பார்த்தப்ப மூஞ்சி ஃபுல்லாக சந்தனத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டுக்கு வரப்போ இது மாதிரிலாம் வர முடியாது, முகத்தை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன கார்த்தி உங்கள் அம்மா தானே வராங்க, நீ எதுக்கு இவ்வளோ பாட்டமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, ரேவதி பார்த்தியா அவங்க அம்மா எப்பப்பெல்லாம் இங்கே வரணும்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் கார்த்தி ரொம்ப பாட்டமாக இருக்கான், கவனி கவனி, எனக்கு தெரிஞ்சு அவங்க இவனோட அம்மா கூட இல்லாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் இந்த கார்த்தி என்ன வேணான்னு பண்ணலாங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து புரிஞ்சுக்கிட்டு மனசை எவ்வளோ எந்த அளவுக்கு கலைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரகலா ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா எங்கம்மா வரீங்க, எப்படி வந்து சமாளிக்க போகிறீங்க, உங்களை ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பாங்களேம்மா சாமுண்டேஸ்வரி, தெரிஞ்சு போயிடுமே, இப்போ எப்படி சொல்லி சமாளிக்க போகிறீங்க? வேறு வழி இல்லைப்பா, என்றைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனையை வந்து சமாளித்து தான் ஆகணும், நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் தான் வந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம அபிராமி அம்மா, அம்மா இப்போ சம்மந்தி வந்து என்னை பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, போயிட்டு வர வேண்டியதானே. அம்மா சந்திரகலா வந்து இருக்காம்மா அந்த இடத்துல, அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரி வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்ருக்கா, நிச்சயம் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா கார்த்தியோட வாழ்க்கையை நானே வந்து கெடுத்த மாதிரி ஆகிடும். இப்போ தான் தீபாவை மறந்துட்டு அவன் சேர்ந்தெல்லாம் வாழ ஆரம்பிச்சிருக்க மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாழ்க்கைக்கு அடாப்ட் ஆகியிருப்பான். இப்போன்னு பார்த்து நான் போய் அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து சண்டையும் சச்சரவும் வர மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, பரவாயில்ல போய் சமாளி, எங்களை என்னை எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி ஏதோ ஒரு சொந்தமாக கூட இருக்கலாம் அப்படின்னு கூட ஏதாவது சொல்லி சமாளிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அம்மா எனக்கு கவலையாக இருக்குமா, ஏய் நீ என்னோட பொண்ணு, அபிராமினா யார் தெரியுமா, எத்தனை பிஸ்னஸ்லாம் வந்து சோலவாக நீ சமாளிச்சிருக்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, அதெல்லாம் பிஸ்னஸ்மா, அது பிரச்சனை இல்லை, லாபமோ நட்டமோ, ஆனால் இது வாழ்க்கை பிரச்சனையாச்சே, ஏய் நல்லபடியாக வந்து பேசி நீ வந்து எதையும் மாட்டி விட்டுறாத பார்த்துக்கன்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆட்டோ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. மாமா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அபிராமியை அத்தை வர போகிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ராஜராஜனும் நம்ம ராஜாலேருந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம் வராங்க. ஏய் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா முன்கூட்டியே வந்து சமாளிக்கணும், அதை நினச்சி வந்து யோசிச்சுட்டே இருங்க. ஏன்னா இப்போ அத்தை வந்து நேரடியாக வந்து ரெண்டு அத்தையும் வந்து பார்த்துக்க போகிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிக்கும் போது அதுதான் மாப்பிள்ளை எங்களுக்கும் தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்கோம்.
உடனே மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க, அத்தை வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க பாருங்கன்னு. சாமுண்டேஸ்வரி வந்து யாராக இருப்பாங்க, அவங்கள சரியாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்ததே இல்லையே, அப்போ முத முதல்ல பார்த்தப்ப சந்தனம்லாம் வந்து பூசியிருந்தாங்க, இப்போ தான் அவங்கள முத முதல்ல பார்க்க போகிறேன், அவங்களுக்கு நம்ம நல்ல மரியாதை வந்து கொடுக்கணும், ரொம்பவே நல்லவங்களாக இருக்காங்க, கார்த்தி போல் ஒரு தங்கமான பையனை வந்து அவங்க வளர்த்ததுக்கு நம்ம ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அபிராமி ஆட்டோலேருந்து மாதம் வந்து இறங்குறாங்க. அப்படியே வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலே ஏற்கனவே ஒரு வாட்டி, இப்போ திருப்பியும் வந்து முத முதல்ல வந்து போகிறேன், அம்மா வந்து போயிட்டாங்க, கார்த்தி ஆல்ரெடி வந்து அந்த வீட்டில் தான் இருக்காப்புல, இப்போ என்னோடய பையன்தான் கார்த்தி, நான் வந்து பரமேஸ்வரியோட பொண்ணு, ராஜா சேதுபதியோட பொண்ணுங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே நடந்ததெல்லாம் தலைகீழ ஆகிடுமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் அப்படியே சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் தான் கார்த்தியோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? என்னது நல்லா இருக்கீங்களாவா? நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, உங்கள் பையனையும் மருமகளையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே ரேவதியை வந்து கூப்பிட்றாங்க. கார்த்தியும் ரேவதியும் ஜோடியாக வந்து பார்க்குறாங்க. நம்ம அபிராமி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க, உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியும் பேசின மாதிரியும் இருக்குது, ஆனால் எங்கே பார்த்ததுன்னா சரியாக வந்து ஞாபகத்துக்கு வரல. சந்திரகலா உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க்கா இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் எனக்கும் வந்து தோணுது, ஆனால் சரியாக ஞாபகம் வரலங்கிற மாதிரி அவங்க பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடு வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.